பிஜேபி வந்து சீமானுக்கு ஒரு டெஸ்ட் வச்சுது. தந்தை பெரியாரை பத்தி எவ்வளவு இழிவா பேச முடியும்னு நிரூபிச்சு காட்டு, உனக்கு உரிய விலை கொடுக்கப்படும். ஆக சீமான் முழு எஃபர்ட் போட்டு தன்னுடைய ஆற்றலை எல்லாம் திரட்டி எவ்வளவு போதையை ஏற்றிக்க முடியுமோ அவ்வளவு போதையை ஏற்றிக்கிட்டு தந்தை பெரியாரை வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசணும். அந்த டெஸ்டில் பாஸ் பண்ணிட்டான். பிஜேபி வச்ச டெஸ்டில் பாஸ் பண்ணிட்டான். இப்போ அடுத்ததா இன்னும் இந்த தமிழ் தேசியம்னு பேசிட்டு இருக்கிறான்ல, அதையும் அவன் நிறுத்தணும். அதுக்காக இப்போ அட்வான்ஸும் கொடுத்துட்டாங்க. இப்போ அவனுடைய முக பொலிவை பாருங்க. அந்த கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி வாயெல்லாம் பல்லா சிரிக்கிறான். எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு அப்படியே ஒரு ஆனந்தத்துல மிதந்துக்கிட்டு அந்த கால் வந்து தரையிலேயே படமாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்கிறான். ஆனால் அங்கே போயிட்டு ஹோட்டல் ரூம்ல அப்படியே குனிஞ்சுக்கிட்டு பணிஞ்சுக்கிட்டு இப்படி, ஏன்னா கூலி கொடுக்குற முதலாளிகள் கிட்ட அப்படித்தானே இருக்கணும். இப்போ இவன் வாங்கின கூலிக்கு மேலே கூவான். போற போக்கில் பார்த்தீங்கன்னா பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் இன்னைக்கு அண்ணாமலை, நாளைக்கு வேற யாருன்னா இருக்கலாம். அவங்க வந்து சந்தேகம் வந்துடும் அவங்களுக்கு, நான் பிஜேபியினுடைய தலைவர் நாம தானா அல்லது சீமானா அப்படின்ற அளவுக்கு பேச போறான். நம்ம பிரதமர் தமிழ் மொழியினுடைய சிறப்பை பத்தி ஊரெல்லாம் பேசுறாரு, உலகமெல்லாம் பேசுறாரு அப்படின்றான். சீமானுக்கு ஒரு கேள்வி கேட்கிறோம். பிரதமர் பேசுறாருன்றது வேற விஷயம், ஆனா தமிழுக்கு, தமிழ் வளர்ச்சிக்கு எவ்வளவு நிதி ஒதுக்குனாரு? அதுக்கு உனக்கு பதில் தெரியும். சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்குறாங்க, தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 1500 கோடி சமஸ்கிருதத்துக்கு, வெறும் 68 கோடி தமிழுக்கு. இதுதான் பிரதமர் வந்து தமிழ் மேல வச்சிருக்கிற அக்கறைக்கு அடையாளம். ஆனா இவன் எவ்வளவு வேணாலும் போய் பேசுவான், இது தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு எதுக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்னு பேச போறான். இனிமேல் தமிழ்தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இனிமே அது தேவையில்லைன்னு பேச போறான். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காதீங்க, நிதி நெருக்கடியை உண்டு பண்ணுங்கன்னு பேச போறான். மாநிலங்கள்னு ஒண்ணு தேவையே இல்லை, ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசுன்றது மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு பேச போறான். எதுக்கு தேவையில்லாத மாநிலங்கள்னு பிரிச்சுக்கிட்டு தனித்தனியா தேர்தல் நடத்திக்கிட்டு, ஒரே தேர்தல் மத்தியில தேர்தல் நடத்து, மாநிலங்கள்ல நிர்வாகிகளை நியமிச்சுக்கலாம் அப்படின்னு பேச போறான். இதுக்கான கூலி தான் இப்போ ஹோட்டல் அறையில சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு அவனுக்கு பேரம் பேசப்பட்டு எவ்வளவு கூலி வேணுமோ. ஆனா எங்க ஆளுங்களுக்கு இல்லாத திறமை உனக்கு இருக்குது.
அடுக்கடுக்காக பேசுகிற, எவ்வளவு வேணாலும் பொய் பேசுகிற, சரளமாக வருது. எங்கள் ஆளுங்களுக்கு கொஞ்சம் தடுமாறுது, பொய் பேசுறதுல எங்களுக்கு கொஞ்சம் சரியான ஆள் கிடைக்கல. அதனால் நீ இனி இந்தி தான் தமிழர்களுடைய தாய்மொழின்னு பேசு, இந்தி கற்றுக்கிட்டாதான் அறிவாளி ஆக முடியும்னு பேசு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு தொகை பெரிய அளவுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இனிமேதான் இந்த காளியோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க அப்படின்ற மாதிரி சீமானுடைய ஆட்டம் இன்னும் பலமாக இருக்கும். இன்னும் ரெண்டு ஃபுல்லை ஏற்றிக்கிட்டு பேசுகிற பேச்சு எவ்வளவு வேணாலும் பேசலாம். அப்படியே ஏன்னா ஒன்றிய அரசு நமக்கு ஆதரவாக இருக்குது, நம்மளை யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேச போகிறான். ஆனால் திராவிட இயக்கம் இங்கே வலிமையாக இருக்குது. திராவிடர் கழகம், திமுக கழகம், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம் எல்லாமே திராவிட சித்தாந்தத்தை தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. மக்கள் அதை தான் நம்ப போகிறாங்களே தவிர சீமான் என்ற பொய்யனை நம்பி போனவங்க பல பேர் இப்போ வெளியே போயிட்டாங்க. சீமான் ஏதோ கொள்கை அளவுலையாவது இருக்கிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க கூட இப்போ இவன் பிஜேபிக்கு ஆதரவாக பேச போகிற பேச்சை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது, அவனுடைய ஓட்டு வங்கியும் குறைய போகுது. பிஜேபி தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்குது, சீமானை சேர்த்துக்கிட்டா நாம் இங்கே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. சீமானல்ல கோமானல்ல யாராக இருந்தாலும் பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துடும் அப்படின்ற கனவை மட்டும் யாருமே காணாதீங்க. தமிழ்நாட்டினுடைய உளவியல் தெரியாத ஏதேதோ கணக்கு, மனக்கணக்கு போட்டு மனக்கோட்டையை கட்டிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு கோட்டையை பிடிச்சிடலான்னு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. சீமான் என்கின்ற வாய் விபச்சாரிகள் அந்த வாயால் எதை வேணாலும் எந்த கழிச்சடைய வேணும்னாலும் பேசுறதுக்கு தயாராக இருக்கிற சீமானுடைய முகத்திரை மொத்தமாக கிழிஞ்சு போச்சு. குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்லைன்னு அவன் நிரூபிச்சுட்டான். இப்போ வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக வாக்களித்தவங்களில் 22 பேர் தான் வாக்களிச்சாங்க, மீதி 17 பேர் எங்கே போனாங்கன்னு கேட்குறான். தமிழ்நாட்டினுடைய 39 மக்களவை உறுப்பினர்களும் எதிர்த்து தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதுவும் தெரியல. ஆனால் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறாங்க பாருங்க, அன்புமணியும் GK வாசனும், அவங்களையும் மக்களவை உறுப்பினர்னு நினச்சிட்டு இருக்கிறான்.
அவங்க ரெண்டு பேரும் தான் ஐயா எங்கள் ஐயா வாக்களிக்கல, எங்கள் ஐயா ஒருத்தர் ஆதரித்து வாக்களிச்சார்னு. ஏய், உனக்கு மக்களவை மாநிலங்களவை வித்தியாசமே தெரியல. இதில் நீ எங்கே அரசியல்? உனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எம்எல்ஏவாவது கிடச்சிருந்தா எம்பியாவது கிடச்சிருந்தா ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். உன்னை மக்கள் அந்த அளவு தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு அரசியல் கட்சின்ற பேரில் வெறும் வாய் உபச்சார விடுதி நடத்துகிற சீமானுக்கு சொல்கிறோம், இது உன்னுடைய அழிவு காலம். தமிழ்நாட்டுக்கு அழிவு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, தான் மட்டும் சுகமாக வாழணுன்றதுக்காக தமிழ்நாட்டு மக்களையே காட்டி கொடுக்க தயாராகிட்ட சீமான் இந்த அரசியல்ல இருந்து சீக்கிரமாக விரட்டி அடிக்கப்பட போகிறான். மக்கள் அதை செய்ய தயாராகிட்டாங்க. சீமான் என்கின்ற வாய் விபச்சாரி இனி தமிழ்நாட்டு மேடைகளில் பேச முடியாது. அந்த அளவுக்கு மக்கள் பாடம் கற்றுக் கொடுக்க போறாங்க அப்படின்றது மட்டும் உண்மை. நன்றி, வணக்கம்.